ரசிகர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நல்ல தரமான பத்து மாத சினையில பாருங்க, மூன்று சினை மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல கறவை வர்க்கங்க. இருபது டு இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் பால் கறந்த மாடு இது மூணுமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது இப்போ பார்க்கக்கூடிய இந்த சினை மாடு பார்த்தீங்கன்னா, இதுவும் பத்து மாதம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். இருபது டு இருபத்தஞ்சி லிட்டர் இந்த மூன்று மாடுமே அந்த ஆவரேஜில் பால் கறந்த மாடு தான் சொல்லியிருக்காரு. கொம்பு டைப்பு தான் மாடு. நல்ல வெயிட்டுங்க, நல்ல உடல் கட்டு பாருங்க, நல்ல விரிவான உடம்பு, நட ஓட்ட விட்டு காட்டுறாங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது மாட்டில். அதே மாதிரி மடிப்பாயினும் பாருங்க, நல்ல மடி எடுத்திருக்கு. காம்பு வரிசையும் நல்லா இருக்குங்க. நாலு காம்பும் இடைவெளி விட்டு விழுந்திருக்கு. காம்பு வரிசையிலையும் குறைய சொல்ல முடியாது. மாடு நல்லா தெளிவாக இருக்குங்க. இந்த மாடு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபா ரேட் சொல்கிறாரு. அதிலிருந்து ரேட் கம்மி பண்ணி கொடுக்குறதாவும் சொல்லியிருக்காருங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ரேட்டு இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாரு. நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்காங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற இந்த மாடும் ஒரே வாரத்தில் கன்று போட்டுரும். நல்ல பெருங்குட்டான மாடு தாங்க இதுவும். பாருங்கள், இந்த சைட்லேருந்து ஒரு ஆள் நின்னா கூட அந்த சைடுலேருந்து பார்த்தா தெரியாது. அந்த அளவுக்கு நல்ல பெருங்குட்டான மாடு. நல்ல மடி எடுத்திருக்கு. காம்பு வரிசையும் நல்ல இடைவெளி விட்டு தரமாக விழுந்திருக்குங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நான் சொல்கிறத வச்சு மட்டும் நீங்கள் வாங்க வேண்டாம். நீங்கள் நேரில் போய் பார்த்து மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்கிக்காங்க. நல்ல மடி பையனுங்க. இதுவும் இருபது டு இருபத்தஞ்சி லிட்டர் வரைக்கும் பால் சுகராக கறக்க கறந்த மாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இதனுடைய விலை வெறும் அறுபத்தி ஐயாயிரம் ரூபா மட்டும்தாங்க. அதிலிருந்து இன்னும் கம்மி பண்ணி கொடுக்குறதாவும் சொல்லியிருக்காரு. நீங்கள் பேசுங்க, கம்மி பண்ணி கண்டிப்பாக கொடுப்பாரு. இப்போ பார்க்குற இதுவும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். இதுவும் மூணா நேற்று தான். இதுவும் பாருங்க, நல்ல மடி எடுத்திருக்கு. காம்பு வரிசை பாருங்க, மற்ற ரெண்டு மாட்டை விட இது நல்ல இடைவெளி விட்டு நல்ல காம்பு வரிசை நல்லா தரமாக விழுந்திருக்கு. அதே மாதிரி சுழி சுத்தமாக இருக்குங்க. எதுவுமே சுழி குறைபாடு கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது. தண்ணி தண்ணிக்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான மாடு தான். இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ஏழாயிரம் ரூபா மட்டும்தாங்க. அதிலிருந்து இன்னும் கம்மி பண்ணி கொடுக்குறதாவும் சொல்லியிருக்காரு. மடி பாயிண்ட் பாருங்க, நல்ல மடி எடுத்திருக்கு. எந்த வகையிலுமே இந்த மூன்று மாட்டை குறை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல கறவை வர்க்கமான மாடு. இவருடைய அட்ரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம், கரூர்லேருந்து மணப்பாறை செல்லும் வழியில் சோனம்பட்டி அந்த பகுதியில் தான் விற்பனைக்காக வச்சு விற்பனை செய்கிறாரு. கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இந்த மாடுகளை வேணால் நீங்கள் வாங்கிக்காங்க.